TNPSC Group 4 வந்து ஒழுக்கமுடைமை அதிகாரம் முதல் அதிகாரம் பார்க்க போகிறோம். மொத்தம் 20 அதிகாரம் வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு அதிகாரமாக ஒழுக்கமுடைமை இருக்குது. இது வந்து இப்போ 10th old Tamil புக்கில் டீட்டெயிலாக பொருளோட இலக்கண குறிப்போட டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து படித்தோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம திருக்குறள் பார்ப்போம். ஒழுக்கமுடைமை அப்படின்னா நல்ல நடத்தை உடையவராதல் அப்படின்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு குறள் வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதோட பொருள் என்னென்னா, ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. நம்ம எல்லாத்துக்கும் அனைத்து சிறப்புகளையும் தருவது எதுனா ஒழுக்கம். ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். நம்ம உயிரை விட மேலானதாக காக்க வேண்டியது எதுனா ஒழுக்கந்தானா. இதோட பொருள் பார்ப்போம். விழுப்பம் அப்படின்னா சிறப்பு, ஓம்பப்படும் அப்படின்னா காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு வந்து ஒழுக்கம் தொழில் பெயர், படும்னா செய்யுள் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. இரண்டாவது திருக்குறள், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணை ஆகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒழுக்கமாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயமா போச்சு. அதனால் அதை எப்படியாவது அதனை நம்ம விரும்பி காத்தல் வேண்டும். அதில் தான் இந்த திருக்குறளில் சொல்கிறாங்க. பொருள் வந்து பரிந்துனா விரும்பி, தேரினும்னா ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு, காக்க அப்படின்னா வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து வினையெச்சங்கள். பிரித்தெழுதல பரிந்தோம்பி அப்படின்னா பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பிக்கு தெரிந்து கூட்டல் ஓம்பி. இந்த ரெண்டு திருக்குறளும் ஒழுக்கத்தோட உயர்வை வந்து சொல்லுது. அடுத்து மூணாவது திருக்குறள், ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். பொருள், ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழி குடியினர் ஆவர். ஒழுக்கம் இருக்கிறவங்க தான் உயர்ந்த குடியை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வொழுக்கம் இல்லாதவங்க தான் இழி குடியினர் அப்படின்றாங்க. இப்போ சொற்பொருள் பார்ப்போம். குடிமை அப்படின்னா உயர்குடி, இழுக்கம் அப்படின்னா ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு வந்து இழிந்த பிறப்பு அப்படின்னா பெயரெச்சம். இழிந்த ஆவோட முடிகிறனால இது பெயரெச்சம். மரப்பினும் மோத்த குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும்.
மறப்பினும் ஒத்த குழலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும். பொருள் வந்து, ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போகும் சொல்கிறாங்க. நம்ம என்னதான் கல்வி கற்றுக்கிட்டாலும் அதை மறந்துட்டாலும் திரும்ப நம்ம அதை கற்றுக்கலாம். ஆனால் ஒழுக்கம் குறைஞ்சிச்சுன்னா அவனோட குடிப்பிறப்பின் சிறப்பே அழிந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு பார்ப்போம். கெடும் அப்படின்னா செய்யும் எனும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. குழல் அப்படின்னா அல் அப்படிங்கிறனால அது ஈற்று தொழிற்பெயர். அல்லுன்னு முடிகிறனால ஈற்று தொழிற்பெயர். அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொருள் என்னன்னா, பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது. எப்படி ஒருத்தவங்கிட்ட பொறாமை இருக்கவங்ககிட்ட செல்வம் நிலைக்காதோ அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. பொறாமை இருக்கிறவங்கிட்ட செல்வம் இருக்காது, அதுபோல் ஒழுக்கம் இல்லாதவர்கிட்டையும் உயர்வு இருக்காது. சொற்பொருள் பார்ப்போம். அழுக்காறு அப்படின்னா பொறாமை, ஆக்கம் அப்படின்னா செல்வம். இலக்கண குறிப்பு, உடையான் வினையாளனையும் பெயர். இது வந்து அதுபோல ஆக்கம் போன்றில்லை, போன்றுன்ற அந்த இடத்துல வந்து ஓம உருபு வந்திருக்கனால இது உவமை அணி. அடுத்து ஆறாவது திருக்குறள் பார்ப்போம். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக் கரிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கரிந்து. பொருள், ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்கு உணர்ந்த மன வலிமையை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். இப்போது ஒழுக்கம் தவறுனா நமக்கு என்ன தீங்கு வரும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த மன வலிமையோடு இருக்கிறவங்க எப்பவுமே அந்த நெறியிலிருந்து கொஞ்சம் கூட விலக மாட்டாங்களாம். இதோட சொற்பொருள் வந்து ஒல்கார் அப்படின்னா விலக மாட்டார், உறவோர் அப்படின்னா மன வலிமை உடையோர், ஏதம்னா குற்றம், உறவோர் அதோட இலக்கண குறிப்பு வினையாளனையும் பெயர், ஓருன் அப்படின்னு முடியுது இல்லையா, அதனால வினையாளனின் பெயர். அடுத்து ஏழாவது திருக்குறள், ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப்பழி. பொருள் பார்ப்போம். ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். இது உண்மைதான். இப்போ நிறைய ஒழுக்கம் இல்லாமல் நிறையா பேர் இருக்காங்க. அவங்க அடையக்கூடாத பழியை நிறைய அடைகிறாங்க. அதனால தான் அந்த திருக்குறளை நமக்கு வந்து வச்சுருக்காங்களோ இல்லையோ. பொருள் வந்து ஒழுக்கமுடையமை இருக்கவங்க தான் மேன்மை அடைவாங்க, ஒழுக்கம் இல்லாதவர் வந்து அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு ஒன்று. அதை எப்படினாலும் இந்த திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காங்க, கஷ்டப்பட்டாவது அதை கடைபிடிச்சு நம்ம ஒழுக்கத்தோடு இருக்கணும்னு சொல்கிறாங்க. சொற்பொருள் வந்து எய்துவர் அடைவர்.
இலக்கண குறிப்பு. எய்தா பழி. எய்தா பழினா ஈறுகெட்ட எதிர்மறை பெயர். எய்துவர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று. பகுபத உறுப்பிலக்கணம். எய்துவர் அப்படின்னா எய்து கூட்டல் இவ்வு கூட்டல் அர். எய்து வந்து பகுதி, இவ்வு வந்து எதிர்கால இடைநிலை, அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி. இப்போ மூணாவது திருக்குறள்ல இருந்து இப்போ ஏழாவது திருக்குறள் வரைக்கும் படித்தோம் இல்லையா? இது வந்து ஒழுக்கத்தோட குணத்தையும் ஒழுக்கம் இன்மையால் ஏற்படுற குற்றத்தையும் சொல்லுது. இப்போ எட்டாவது திருக்குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். சொற்பொருள். இடும்பைனா துன்பம், வித்துனா விதை. இலக்கண குறிப்பு. நல்லொழுக்கம் தீயொழுக்கம் பண்பு தொகைகள். இது வந்து இப்பாடல் ஒழுக்கத்தின் விளைவை கூறுகின்றது. ஒன்பதாவது திருக்குறள், ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொள்ளாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. சொற்பொருள். ஒல்லாவே அப்படின்னா இயலாவே. இலக்கண குறிப்பு. சொலல்னா தொழிற்பெயர், அல்லுன்னு முடிகிறனால. பத்தாவது திருக்குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். பொருள் வந்து உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். உயர்ந்தோரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். சொற்பொருள். உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், ஒட்ட அப்படின்னா பொருந்த, ஒழுகல் அப்படின்னா நடத்தல் வாழ்தல். இந்த ஒன்பதாவது திருக்குறளும் பத்தாவது திருக்குறளும் சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை கூறுகின்றன. இதோட 10 திருக்குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்த திருக்குறள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.